சமர்ப்பணம் திருச்சி மக்களே. விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம். வாழ்க்கையில மன நிம்மதி இல்லை, துன்பம், துயரம், துக்கம், கவலைகள், மனக்குழப்பம், தூக்கமின்மை, ஜானேர்னா முலம் வழுக்கல், இப்படி சதா துன்பங்களைத்தானே நம்ம அனுபவிச்சுட்டு வர்றோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சித்த இலக்கியம் சொல்லுது. அண்டத்துல என்ன இருக்கு? பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தினால் ஆனதுதான் உடம்பு. இந்த உடம்ப சமநிலையில நம்ம வச்சுக்க தெரியல. உடம்புல சமநிலையில இல்லைன்னா பல்வேறு பிரச்சனைகள், நோய் வந்துடுது, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சண்டை சச்சரவு, மகப்பேறு இல்லை, திருமணம் ஆகலை, வேலை கிடைக்கல. இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம், எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம உடம்புல சமநிலையில வச்சுக்க தெரியல. நம்ம வசிக்கக்கூடிய வீட்லையும் வேலை செய்யற இடத்துலையும் பஞ்சபூத ஆற்றலை சமநிலையில வச்சுக்கிட்டோம்னா அற்புதம், வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம். அது மட்டுமல்ல, நம்முடைய உடம்பு, மனசு, உயிர் மேம்பட்ட நிலைக்கு வரும். இதற்கெல்லாம் ஒரு பயிற்சி தான் விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். சித்தர்களை எப்படி வழிபடணும், சித்தர்களை எப்படி சிக்கனை பிடிச்சுக்கணும், சித்தர்களை எப்படி அவங்கள நம்மளோட வசியம் பண்றது, சித்தர்களை வசியம் பண்ணிட்டு எல்லா காரியத்தையும் எப்படி ஜெயிக்கிறது, பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, செய்வினை, ஏவல், தாண்டு குணம், திருஷ்டி, பொறாமை, இதுல எல்லாம் எப்படி மனுஷன் விடுதலை அடைய முடியும் அப்படிங்கிறத ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கமா பரிசுத்த சித்த வழிபாட்டோட பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தையும் உங்க உடம்பினுடைய ரகசியத்தையும் தொடர்பு படுத்தி ரெண்டுக்கும் ஒற்றுமைப்படுத்தி உங்க மனதை நீங்களே ஜெயிக்கிற மாதிரி ஒரு பயிற்சி தான் விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம். அன்பானவர்களே, எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. வாழ்க்கையில எப்படிப்பட்ட தோல்வியையும் வென்று வெற்றி சாதிக்கலாம். வாழ்க்கையில வெற்றி பெற்று சுடர்விட்டு பிரகாசிப்போம். வெற்றி நிச்சயம். விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். 18 சித்தர்களுடைய கலச வழிபாட்டோட தொடங்கும். 18 கலசம்தான் இருக்கும். ஆனா மக்கள் எண்ணற்ற பேர் வருவாங்க. எல்லாரும் கலச பூஜையில கலந்துக்க முடியாது. இதுல சிறப்பு என்னன்னா, நீங்களே உங்க கைகளால 18 சித்தர்களுக்கும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆக கலச பூஜையில கலந்துக்கணும்னா கண்டிப்பா முன்பதிவு செஞ்சுக்கிட்டோம்னா தான் முதல் 18 பேர்த்துக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். Mooligai Siddharin ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.